குட்டீஸ் அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம class 19 types of finger designs தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம எப்படி டிசைன்ஸ்லாம் பார்த்துருப்போம், ஒரு பாக்ஸ் போட்டு பார்த்துருப்போம், ஒரு பெரிய பிளேஸில் பார்த்துருப்போம் இல்லையா? இப்போ நம்ம எப்படி பார்க்க போகிறோன்னா ஒரு சின்ன பிளேஸில் நம்ம பார்க்க போகிறோம். மாதிரி ஒரு சின்ன பிளேஸில் மைன்யூட்டாக தான் நம்ம போடணும் டிசைன்ஸ். இங்கே வந்து நம்ம பெருசு பெருசாக போட்டோம்னா நல்லாவே இருக்காது. ஸோ அந்த மாதிரி நீங்கள் போடுங்க, ஓகேவா? நல்லா மைன்யூட்டாக போட்டால் தான் நல்லாயிருக்கும். எப்பயுமே ஃபிங்கர்ஸ் வந்து எப்படி இருக்குது, 3 பார்ட்டாக பிரிஞ்சிருக்கு இல்லையா? இந்த மாதிரி தான் நம்ம டிசைன்ஸும் போடணும். கண்டிப்பாக ப்ரைடலுக்கு போடும்போது அப்படி தான் போடுவாங்க. இங்கே வந்து ஃபில் பண்ணிவிடுவாங்க இல்லையா? ப்ரைடலுக்கு நம்ம போடும்போது ஃபிங்கர்ஸில் வந்து கேப்பே இல்லாமல் போடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். நிறைய பேர் வந்து ப்ராக்டிஸ் கோன் கேட்குறீங்க, கண்டிப்பாக நான் மேக் பண்ணி சென்ட் பண்ணுறேன். ஃபிங்கர்ஸ்க்கான டிசைன்ஸ் நீங்கள் போடும்போது ட்ரேஸ் அவுட் பண்ணிக்கோங்க. ஃபிங்கர்ஸை ட்ரேஸ் அவுட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், ஓகேவா? இந்த மாதிரி ஒரு ஃபிங்கர்ஸை நான் வந்து 3ஆக டிவைட் பண்ணிட்டேன். டிவைட் பண்ணிவிட்டு இதில் நம்ம இப்போ டிசைன்ஸ் கொடுக்கலாம். இந்த டிசைனுக்கு நான் வந்து கீழேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஒரு சிங்கிள் லைன் கொடுத்துட்டு அதை ஃபில் பண்ணிக்கிறேன். அடிக்கடி கோன் டிப்பை தொடச்சிக்கோங்க. இதுக்கு மேலே கொஞ்சம் கேப் விட்டுட்டு இன்னொரு லைன் போடுறேன். போட்டுட்டு குட்டி குட்டியாக ஹம்ப் போட போகிறேன். ஹம்ப் வந்து நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், குட்டி குட்டியாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நிறைய இடத்துல நம்ம ஹம்ப் தான் யூஸ் பண்ணுவோம். இதுக்கு மேலே இன்னொரு தடவை நான் ஹம்ப் தான் போட போகிறேன். 2 லைன் ஹம் கொடுத்துட்டேன் இல்லையா? இப்போ அடுத்து பிக் ஹம் கொடுக்குறேன். பிக் ஹம் கொடுத்துட்டு அதை டார்க்கன் பண்ணுறேன். finger designs பொறுத்தளவுக்கு நல்லா மைன்யூட்டாகவே போடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ நான் மறுபடியும் குட்டி குட்டியாக ஹம்ப் தான் கொடுக்குறேன். இந்த ரிமைனிங் இருக்கிற பிளேஸையும் நான் வந்து டார்க்கன் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு இந்த பிளேஸில் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா தின் லைன்ஸ் வந்து கொஞ்சம் நெருக்கமாக கொடுத்துக்கோங்க. இதில் நம்ம டாட் வைக்கிறோம். டாட் வந்து எப்பயுமே நான் சொல்கிறது தான், போல்டாக கொடுங்க, அப்போ தான் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும்.
டாட் நான் எப்படி கொடுக்குறேன்னா, இப்போ இங்கே வந்து 3 டாட் கொடுத்துருக்கேன்னா அடுத்தது வந்து கேப் விட்டுட்டு 3 டாட் கொடுத்துருக்கேன். நான் என்ன சொல்ல வரேன்னா, இதுக்கு பக்கத்துலேயே ஸ்ட்ரைட்டாக போடாமல் கொஞ்சம் மேலே தூக்கி போட்டிருக்கேன். அப்படி போடும்போது நமக்கு டிஸ்டர்ப் இல்லாமல் இருக்கும் டிசைன்ஸ். இப்போ இந்த தேர்ட் பார்ட்டை ஃபில் பண்ணிக்கலாம். மோஸ்ட்டாக ப்ரைடலுக்கு வந்து இந்த ஃபில்லிங்ஸ் போடுவாங்க இல்லையா, ஃபில்லிங்ஸ் போடும்போது இப்படி லைன் போடுற மாதிரியே போடுங்க. ப்ரைடலுக்கு வந்து இந்த மாதிரி கேப் இல்லாமல் தான் கொடுப்பாங்க மோஸ்ட்டாக. நம்ம பார்ட்டி இல்லாட்டி ஃபங்க்ஷன் அந்த மாதிரி போடும்போது கொஞ்சம் சிம்பிளாக இருக்கும், சிம்பிள் டிசைன்ஸ் மாதிரி எடுத்துக்குவாங்க. அந்த மாதிரி டைம்க்கெலாம் ப்ரைடலுக்கு வந்து இந்த மாதிரி ஃபில்லிங்ஸ் வந்து ஃபுல்லாக இருக்கணும் ஃபிங்கர்ஸில். லைன் வந்து உங்களுக்கு கேப் விழுந்தாலோ கொஞ்சம் விட்டு விட்டு வந்தால் அதை மேனேஜ் பண்ண கற்றுக்கோங்க. எல்லாருக்குமே வந்து லைன் பர்ஃபெக்டாக வரும், கேப்பே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்ல முடியாது, கேப் விழுக தான் செய்யும். அந்த மாதிரி விழுகும்போது அதை மேனேஜ் பண்ண கற்றுக்கோங்க, அது தெரிஞ்சிட்டாலே போதும். இப்போ நான் கீழே தின் லைன்ஸ் கொடுத்துட்டு அதுக்கு மேலே குட்டி குட்டியாக ஹம்ப் தான் கொடுக்குறேன். ப்ரெஷர் வந்து கம்மி பண்ணியே போடுங்க. நம்ம ஃபஸ்ட்டு பண்ண மாதிரி 3ஆக டிவைட் பண்ணியும் போடலாம், இல்லைன்னா அப்படியே கூட போடலாம். இப்போ இந்த கேப்பை நம்ம என்ன பண்ண போகிறோன்னா செக் பேட்டர்ன் மாதிரி தான் போட போகிறேன். இந்த மாதிரி கொடுத்துட்டு இதில் நம்ம ஒன் பை ஒன்னாக ஃபில் பண்ணலாம், இல்லைன்னா டாட் கூட வைக்கலாம். இது வந்து நம்மளோட இஷ்டம்தான். அந்த டாட் கூட நம்ம வந்து இந்த உள்ளே வைக்கலாம், இல்லைன்னா மேலாக வைக்கலாம். நான் வந்து உள்ளே தான் வைக்கிறேன். உங்களோட பிளேஸ் இருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி டிசைன்ஸ் போடுங்க. பிளேஸ் வந்து கம்மியாக இருக்கும்போது நம்ம வந்து எல்லா டிசைனும் அந்த இடத்துல கொடுக்கணும்னு நினச்சோன்னா அது வந்து அவ்வளோவா நல்லா இருக்காது இல்லையா. நம்ம வந்து பிளேஸ் வந்து ஒரு இடத்துல குட்டியாக இருக்குது அப்படிங்கும்போது அந்த பிளேஸ்க்கு தகுந்த மாதிரி உங்கள் டிசைன்ஸை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல நான் ஃபில் தான் பண்ணுறேன். ஃபில் பண்ணும்போது நல்லா ப்ரெஷர் இன்க்ரீஸ் பண்ணி ஃபில் பண்ணுங்கள். நான் அடிக்கடி சொல்கிறது அதுதான். கிறுக்கணுன்னா என்ன ஆகும்னா நல்லா இருக்காது, அதுக்கு கை செவந்துட்டதுக்கப்புறம் திட்டு திட்டாக இருக்கும்.
இந்த மாதிரி கேப் விழுகும்போது அதை வந்து மேனேஜ் பண்ண கற்றுக்கோங்க. ஓகேவா? கேப் வந்து எல்லாருக்குமே விழுகும் தான், அது வந்து சாதாரணம் தான். இந்த மாதிரி நமக்கு இன்னும் கேப் விழுகுதே அப்படின்னு சொல்லிட்டு உங்களை நீங்களே டிமோட்டிவேட் பண்ணிக்காதீங்க. ஹம்ப் வந்து ஒரு லைன் கொடுத்துருக்கேன். அடுத்ததாக அது மேலே ஒரு தின் லைன் கொடுத்துட்டு மேலே ஒரு ஹார்டின் கொடுத்துருக்கேன். ஹார்டின் ஷேப் கொடுத்துட்டு இந்த மாதிரி கொடுக்குறேன். கொடுத்துட்டு இந்த இடத்துல நம்ம ஒரு இனிஷியல் போட்டுக்கலாம். நமக்கு என்ன வேணுமோ போட்டுக்கலாம். இந்த டிசைனை நம்ம வந்து எல்லா ஃபிங்கர்ஸ்லேயும் போட்டுட்டு அப்படியே அந்த லெட்டர்ஸ் வச்சே நம்ம நேமை வந்து க்ரியேட் பண்ணலாம். ஓகேவா? இப்போ சில பேருக்குலாம் வந்து 4 லெட்டர்ஸ்லேயே நேம் முடிஞ்சிடும், 5 லெட்டர்ஸ்லேயே நேம் முடிஞ்சிடும். அவங்களுக்குலாம் நம்ம வந்து அந்த டிசைன்ஸ்லேயே க்ரியேட் பண்ணி ஃபினிஷ் பண்ணிடலாம். இந்த டிசைனுக்கும் சேம் நான் அதே செக் பேட்டர்ன் தான் கொடுக்குறேன். செக் பேட்டர்ன் போட்டு மேலே கொஞ்சம் இருக்கிற இடத்த ஃபில் பண்ணிக்கிட்டேன். நெக்ஸ்ட் டிசைன் என்ன பண்ண போகிறேன்னா ஒரு சிம்பிளான டிசைன் தான் போடுறேன். இது வந்து பார்ட்டி அந்த மாதிரிலாம் போட்டால் நல்லாயிருக்கும், பர்த்டே ஃபங்க்ஷன். இது ப்ரைடலுக்கு அவ்வளோவா போட மாட்டாங்க. இந்த மாதிரி தின் லைனாக டபுள் லைன் கொடுத்துட்டு இதில் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா டியர் ட்ராப் தான் போட போகிறோம். ஃபோர்த் டிசைன் கம்ப்ளீட் பண்ணியாச்சு.
ஃபிஃப்த் டிசைன்.
டிசைனுக்கு இந்த மாதிரி குட்டியாக ஒரு சர்க்கிள் மாதிரி கொடுத்துட்டு அதை ஃபில் பண்ணிக்கிறேன். ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே குட்டி குட்டியாக ஹம் கொடுக்குறேன். அதுக்கும் மேலே கொஞ்சம் பெரிய ஹம் கொடுக்குறேன்.
பொறுமையாகவே போடுங்க, ஒன்றும் அவசரம் இல்லை. போக போக நமக்கு ஸ்பீடு வந்துடும். எடுத்த உடனே ஸ்பீடாக போடணும்னு நினைக்காதீங்க. பெரிய ஹம்பை நான் டார்க்கன் பண்ணிட்டேன் இல்லையா? அடுத்து என்ன செய்ய போகிறோன்னா, கொஞ்சம் கேப் விட்டுட்டு ஒரு தின் லைன் போட்டுக்கிறேன். போட்டுட்டதுக்கப்புறமா தெரியுதா? போட்டுட்டதுக்கப்புறமா இங்கே வந்து ஒரு கிசஸ் டிசைன் மாதிரி கொடுக்குறேன். கொடுத்துட்டோமா? இப்போ இங்கே உள்ள ஒரு போல்டு டாட் வைக்கிறேன். நெக்ஸ்ட்டு இது மேலே தின்னாக தின்னாக கொடுங்க. இடம் இருந்தால் கொடுங்க, இல்லாட்டி வேண்டாம். இந்த டிசைன்ஸ் கொடுத்துட்டு ரிமைனிங் பிளேஸை நம்ம வந்து டார்க்கன் பண்ணிக்கலாம். ஃபில் பண்ணும்போது நான் எப்பயும் சொல்கிறது தான், ஃபஸ்ட்டு அதை சுற்றிக்க ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஃபில் பண்ணிட்டிங்கன்னா டிசைன்ஸ் வந்து குட்டியாயிடும். இப்படி கொடுத்துட்டிங்களா? இப்போ வந்து நீங்கள் ஃபில் பண்ணிக்கலாம். இந்த டிசைன்ஸ்லாம் கையில் போடும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். நல்லாயிருக்கா? அடுத்து சிக்ஸ்த்து டிசைன் போகலாம். இது பார்க்குறதுக்கு ஒரு கோலம் மாதிரி இருக்கு இல்லையா? அடுத்து இங்கே ஒரு குட்டியாக ஒரு ஸ்பைரல் போடுறேன். ஸ்பைரல் வந்து இன்னும் சில பேருக்கு வர மாட்டேங்குது. நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நான் அடிக்கடி அதான் சொல்கிறேன். ஸ்பைரல் தான் எல்லா இதுக்குமே வருமே. பெண்ட் இல்லாமல் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், கரெக்டாக இருக்கும்.
இந்த மாதிரி ஒரு ஃப்ளார் டிசைன் மாதிரி கொடுத்துட்டு இதுக்கும் மேலே ஒரு கமா டிசைன் கொடுக்குறேன். கமா டிசைன் நம்ம ஆல்ரெடி பார்த்துருப்போம் இல்லையா? ஃப்ளார் வந்துச்சுன்னா மோஸ்ட்டாக கமா டிசைன் வராமல் இருக்காது. அடுத்து தான் லீஃப் கொடுக்குறேன். எல்லாமே வந்து பெருசு பெருசாகவே கொடுங்க. டிசைன்ஸ் வந்து நல்லா பெருசாகவே கொடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கேப் இருக்கிற இடத்துல இப்படி குட்டி குட்டியாக ரவுண்ட் கொடுத்துருங்க. எங்கெங்கே கேப் இருக்கோ அங்கெல்லாம் இந்த மாதிரி குட்டி குட்டியாக ரவுண்ட் கொடுத்துருங்க. இந்த மாதிரி டிசைன்ஸ் கொடுத்துட்டு இது உடனே போய் ஃபில் பண்ணக்கூடாது. இப்போ நம்ம என்ன பண்ணணுன்னா அந்த டிசைன் மேலே ஃபஸ்ட்டு அவுட்லைன் கொடுத்துருங்க. நான் அடிக்கடி சொல்கிறது அதுதான். இப்போ நம்ம ஒரு ஃபில்லிங் டிசைன்ஸ் பார்க்கும்போது ஃபஸ்ட்டு அவுட்லைன் கொடுத்துடணும். அப்போ தான் நம்ம அப்புறமா தான் நம்ம ஃபில்லிங்ஸ் பண்ணணும். நம்ம அவுட்லைன் கொடுக்காம பண்ணிட்டோன்னா அந்த டிசைன் வந்து குட்டியாயிரும், பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது. நீங்கள் என்னென்ன டிசைன்லாம் கொடுத்தீங்களோ அது மேலே எல்லாத்துலேயுமே அவுட்லைன் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு இப்போ ஃபில் பண்ணுங்கள். இந்த டிசைன்லாம் ப்ரைடலுக்கு போடுவாங்க, சூப்பராக இருக்கும். இந்த டிசைன்ஸ்லாம் வந்து பிகினர்ஸ்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நெக்ஸ்ட்டு டிசைன் பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு செவன்த் டிசைனுக்கு நான் கீழே ஒரு தின் லைன் கொடுத்துக்கிறேன். அதுக்கும் மேலே இன்னொரு தின் லைன் கொடுத்துக்கிறேன். அந்த டபுள் தின் லைனை டார்க்கன் பண்ணிவிட்டு இங்கே வந்து குட்டி குட்டியாக ஹம் கொடுத்துக்கிறேன். மேலே ஒரு லைன் போட்டுக்கிறேன். நீங்கள் சிங்கிள் லைன் ஹம் கொடுத்தாலும் சரி, டபுள் லைன் கொடுத்தாலும் சரி நல்லாயிருக்கும். இப்போ சென்டரில் நான் டபுள் லைன் கொடுக்குறேன். டபுள் லைன் கொடுத்தா தான் ரொம்ப நல்லாயிருக்கும். சென்டரில் ஒரு லைன் கொடுத்துக்கிறேன் கொஞ்சம் போல்டாக. இந்த மாதிரி டிசைன்ஸ் கொடுத்துட்டு சைடில் நான் ஃபில் பண்ணிக்கிறேன். சைடில் ஃபில் பண்ணியிருக்கேன், மேலே இருக்க கேப்லேயும் ஃபில் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த டிசைன்ஸும் ஃபினிஷ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம கொடுத்துருக்கிறது எல்லாமே மோஸ்ட்டாக ப்ரைடலுக்கானது தான், இதை தவிர. ஓகேவா? லைன்ஸ் தான் போடுறேன். லைன்ஸ் வந்து ட்ரிபிள் லைன்ஸாக போடுறேன்.
இந்த மாதிரி ட்ரிபிள் லைன்ஸ் கொடுத்துக்கிறேன். ஓகேவா? கொடுத்துட்டு இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, இந்த கேப்பை ஃபில் பண்ண போகிறோம். ஓகேவா? 8th டிசைனும் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இப்போ 9th design பார்க்கலாம். இப்போ 9th டிசைனில் நான் என்ன பண்ண போகிறேன்னா, தின் லைன்ஸாக கொடுக்குறேன். உங்களால் எவ்வளோ தின் லைன் கொடுக்க முடியுமோ அவ்வளோ தின் லைன் கொடுங்க. லைன்ஸ் போடும்போது கேப் விழுந்துச்சுன்னா அதை மேனேஜ் பண்ண கற்றுக்கோங்க. இந்த மாதிரி தின் லைன்ஸ் வந்து நல்லா நெருக்க நெருக்கமாக கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, உங்களுக்கு பிடிச்ச இனிஷியல் வந்து போட்டுக்கோங்க. சரியா? இப்போ நான் எனக்கு விருப்பமான டிசைன்ஸ் வந்து நான் கொடுத்துக்கிறேன். உங்களுக்கு என்ன இனிஷியல் வேணுமோ அதை நீங்கள் கொடுத்துக்கோங்க. அந்த இனிஷியல் வந்து நல்லா டார்க்கனாக கொடுங்க. கொடுத்துட்டு சென்டரில் ஒரு ஹார்ட் கொடுத்துருக்கேன். இப்போ 9th design complete பண்ணிட்டோம். 10th பார்க்கலாம். இங்கே நம்ம என்ன கொடுக்க போகிறோன்னா, லீஃப் மாடல் தான் கொடுக்குறோம். Veins design. அதை நான் எப்படி கொடுக்குறேன்னா, சின்னதாக ஒரு கோடு இழுத்துட்டு போல்டாக டாட் வச்சுட்டு அதை அப்படியே இழுத்து விடுறேன். நல்லா கவனமாக பார்த்துட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். 10th டிசைனும் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அடுத்ததாக 11th பார்க்கலாம். உங்களுக்கு ஸ்டார்டிங்கில் இந்த மாதிரி ஃபிங்கர் போட வரல அப்படின்னா நீங்கள் வந்து ஃபிங்கரை வச்சு ட்ரேஸ் எடுத்துக்கோங்க.
சென்டரில் இந்த மாதிரி லைன்ஸ் கொடுத்து டிவைட் பண்ணிவிட்டு ஸ்பைரல் போட்டுட்டு ஹம் கொடுக்குறேன். ஹம் கொடுத்துட்டு அதை சுற்றி பெட்டல்ஸ் போடுறேன். இந்த சைடும் சேம் அதே பேட்டர்ன் தான் போடுறேன். மேலே லீஃப் டிசைன் கொடுக்குறேன். ஓகேவா? இப்போ உங்களுக்கு இந்த டிசைன்ஸ்லாம் புரிஞ்சிருச்சா? பிடிச்சிருக்கா? இந்த ஃப்ளார்ஸில் நம்ம வந்து ஷேடிங் கூட உள்ளே கொடுக்கலாம், நல்லாயிருக்கும். இங்கே தின் லைன்ஸ் கொடுக்காம நடுவில் மட்டும் தின் லைன்ஸ் கொடுக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும்.
class 19ஓட.
ஓகேவா? டைப்ஸ் ஆஃப் finger designs இப்போ முடியுது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாடல் இருக்குது இல்லையா? இதில் வந்து மோஸ்ட்டாக நான் வந்து நிறைய ப்ரைடலுக்கு யூஸ் ஆனது கொடுத்துருக்கேன், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு இருக்க 3, இந்த 4 இதெல்லாம் வந்து ப்ரைடலுக்கு யூஸாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும் போடும்போது. இதெல்லாம் வந்து நம்ம ஏதாவது பார்ட்டி ஃபங்க்ஷன் அந்த மாதிரி டிசைன்ஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? டைப்ஸ் ஆஃப் finger designs இப்போ முடியுது. இந்த டிசைன்ஸ்லாம் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இதெல்லாம் மைன்யூட்டாக ப்ராக்டிஸ் பண்ணி சென்ட் பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். வீடியோ இப்போ முடியுது. இந்த வீடியோ தான் இப்போ முடியுது. உங்கள் ப்ராக்டிஸ் இப்போ ஸ்டார்ட் ஆகுது. So keep practice, keep on practice, keep supporting me always. Thanks for வாட்சிங்.